சார், அந்த ஊரில் இருக்கிற வேற ஒரு 3 பேர் நீ குற்றவாளி இருந்தா கூட பரவாயில்ல சார். இந்த பயல் வந்து அந்த கண்டுபிடிச்சி சொல்கிறான். இவன் முதல்ல இருந்தே சொல்றான் எங்களை வற்புறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள்னு. சார் நாங்கள் நிரூபிச்சிருவோம் சார், நாங்கள் இல்லை
நீதி இல்ல, அதுலயும் நம்ம நீதிமன்றத்துக்கு மேலேயே ஒரு சந்தேகத்தை நம்ம எழுப்புறோமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை ஒரு துக்கம் கூட நாங்கள் போய் விசாரிக்க முடியாத அளவுக்கு ஏன் நீங்கள் தடுத்து வைக்கிறீங்க? என்ன புடுங்கிறதுக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு, 4 அடுக்கு பாதுகாப்பு, என்ன சார் அது? என்ன குண்டு அடித்த இடமா அது? தடயங்களை அழித்து விடுவார்கள் அப்படின்றதுக்காக ஒரு 4 அடுக்கு பாதுகாப்பு, ஒருத்தரும் போகக்கூடாதுன்றதுக்கு. போய் பார்த்தா என்ன நடந்துரும்? வேற ஒரு சமூகத்தை இந்த மாதிரி தடுத்து நிறுத்திடுவியா? எப்படி மீடியாக்களுக்கெல்லாம் அந்த ஆடியோலாம் போச்சு
இல்ல, இந்த vengaivayal விஷயத்தை வச்சு ஒரு அரசியல் செய்கிறீர்களா? ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு அரசியலாக பயன்படுத்தப்படுதா?
சார்? ஏன் அண்ணன் தம்பி பீ தண்ணியை குடிச்சுக்கிறான் அரசியல்ன்றீங்க. இதுல இந்த அரசியல்னு சொல்றான் தெரியுமா? அவன் வாயில மூத்திரத்தை பெய்யணும், இல்லை பீ தண்ணியை ஊத்துறான் சார். இவ்வளோ நாள் வந்து ஆய்வுன்னு பேசியிருந்தீங்க, உங்கால் முன்னாடி பதுங்குறீங்க, உங்கால் தப்பு செய்ய மாட்டானா, உங்கால் செஞ்ச பிறகு நீ சப்போர்ட் பண்ணி பேசுற அப்படின்னு சொல்றான்ல. ஏய், நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, அவனுக்கு ஒரு கண்ணு போகணும்னா நீங்க 2 கண்ணு கூட எனக்கு குருடானா பரவாயில்லன்ற.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். vengaivayal அந்த சம்பவங்கிறது ஒரு 700 நாட்களுக்கு மேலாக பெரும் பேசு பொருளாக இருந்துச்சு. நீதிமன்றத்தில் தமிழக சிபிசிஐடி வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அதை எதிர்த்து பல கட்சிகளும், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லோரும் அந்த குற்றப்பத்திரிகையை கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க, சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. இந்த நிலையில் அதுக்கு அனுமதி கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. தமிழக அரசு தரப்புல இது ஒரு தனிநபர் பிரச்சனை அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. vengaivayal சம்பவம் அதை ஒட்டி நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி பார்க்கறது?
மூன்றாவது நபரை பழிவாங்குவதற்கு தன் சொந்த சமூகத்தை, குறிப்பாக தன் சொந்த குடும்பத்தை கூட பலியிடுவதற்கு தயாரான ஒரு ஈனக்கூட்டம் இது அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படிதான் சொல்ல வரீங்களா?
சந்தேகத்தை எழுப்புறாங்க. ஏன்னா விசாரணையெல்லாம் செய்து தானே அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருப்பாங்க.
நாங்கள் விசாரணையே செய்யலைன்னு நாங்கள் யாரும் சொல்லலையே. நீங்கள் ஒழுங்காக விசாரணை செய்யலைன்னு நான் சொல்கிறோம்.
எந்த அடிப்படையில விசாரணை ஒழுங்காக இல்லைன்னு சொல்றீங்க?
இன்றைக்கி இந்த குற்றப்பத்திரிகை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனுவின் சாராம்சம் என்னன்னா, புகார் கொடுத்துருக்காரு ஒரு ஆள், கம்ப்ளைண்டன்ட். அவர் இது வரைக்கும் நீங்கள் விசாரிக்கவே இல்லையே அப்படின்னு இன்றைக்கி ஒரு சாராம்சம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சார் புகார் கொடுத்தா அந்த ஆள் விசாரிக்கணும்ல சார், என்னை விசாரிக்கவே இல்லைன்றார் அவர். நான் கொடுத்த புகாரின் மீது தானே இப்போ 3 பேரை அக்யூஸ்டுகளாக சொல்லப்படுகிறார்கள், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு எந்த விவரமும் தெரியலையே. அப்போ நீங்கள் என்னத்தை விசாரணை பண்ணீங்க, யாரை பண்ணீங்க? என்ன 300 பேர், அத்தனை செல்ஃபோனு, இத்தனை ரோடு, இத்தனை பீச்சு, இத்தனை வாராபதி, இத்தனை கிணறெல்லாம் நாங்கள் விசாரிச்சுன்னு சொல்கிறீங்கல்ல. நான் விசாரிக்கவே இல்லைன்னு சொல்லலை, சரியாக இந்த விசாரணை போகவில்லை என்று சொல்கிறேன். அப்படி சரியாக இந்த விசாரணை போய் உண்மையில் இவர்கள் தான் குற்றவாளிகள் என்று சொன்னால் அந்த ஊர் அந்த 3 பேரையும் கொண்டு ஒத்தி வச்சிருக்கோம், தள்ளி வச்சிருக்கோம். ஆனால் அந்த 3 பேரின் பின்னால் அந்த ஊர் இன்றைக்கும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம அந்த ஊரில் ஃபோன் பண்ணால் பொம்பளை பிள்ளைங்களாம் அழுவுதுங்க, பெண்கள்லாம் அழுகுறாங்க, எங்களை கொன்று இருக்கலாம் நீங்கள் அப்படின்னு.
ம்.
அவர்கள் அழுகை நம் முகத்தில் காரி துப்புது போல நான் உணர்கிறேன். நீங்கள்லாம் பெரிய புடிங்கன்னு அங்கெல்லாம் இருக்கிறீங்க, கடைசியில் எங்கள் மேலேயே பழிய போட்டானுவன், நீங்கள்லாம் இருக்கிறத விட சாவலாயான்ற மாதிரி இருந்தது அந்த அழுகை.
இல்ல, இப்போ தமிழக அரசு தொடர்ந்து இந்த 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 ஆட்சிக்கு எதிராக, இந்த அரசுக்கு எதிராக தொடர்ந்து வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு vengaivayal பத்தி இருக்கு.
ம் ம் சரி.
இவ்வளவு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்துல ஒரு உண்மைக்கு மாற்றமான ஒண்ண ஒரு விசாரணையில அவங்க கொண்டு வந்துட முடியுமா?
ம் சொல்கிறவங்களாம் இப்போ பைத்தியக்காரனா? இன்றைக்கு வந்து 22ஆம் தேதி முதல் அந்த தண்ணியை குடித்திருக்கிறார்கள். அதாவது 26 அது நோட்டீஸ் ஆகுது. அதற்கு முன்னாடியே ஒரே சிம்டம்ஸோட அங்கே இருக்கிறவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் ஆனாங்க. அதை ஒத்துக்கிறீங்களா? யாரும் வெவ்வேறு கம்ப்ளைண்ட்ல போய் ஆகலை, ஒரே சிம்டம்ஸ் வாந்தி பேதி, அதில் தான் போய் அட்மிட் ஆகுறாங்க. அதன் அடிப்படையில் தான் சொல்லப்படுது ஏதோ ஒரு காமன் ஃபுட் இந்த கிராமத்தில் இருக்குது, பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு. அப்போ ஒரு காமன் ஃபுட் அப்படின்னா எது இருக்கும்? பொதுவாக வருகிற குடி தண்ணீர் தானே இருக்கும். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் குடி தண்ணீரை வந்து பார்க்குறாங்க. ஆமாம், ஸ்மெல் அடிக்குதுன்றாங்க. அப்புறம் அதை தான் ஏறி பார்க்குறாங்க. ஊரார் முன்னிலையில் தான் ஏறி பார்க்கிறார்கள். பிடிஓ, தாசில்தார், அந்த முத்தையானுங்கிற அந்த தலைவர், அவங்க டிரைவரு, அப்புறம் முத்தையா வந்தால் அப்புறம் மற்ற எல்லாரும் வருவாங்கள்ல. ஊரில் ஒரு சின்ன விஷயம் என்ன பரபரப்புனா எல்லாம் ரொம்ப தூரம் இல்லை, பக்கம் பக்கம் தானே. எல்லாரும் முன்னிலையும் தான் அந்த பசங்க ஏற்றி விடப்படுகிறார்கள். மேலே போனவன் தான் வீடு எடுத்தான், சிரிச்சா போனான் வந்தான்னு வச்சுங்க. அப்புறம் கீழே தான் கவர் எடுத்துகிட்டு போய் அந்த மலத்தை நம்ம தேங்காய் ஓட்டில் அள்ளி போட்டு வந்தாங்க அப்படின்னு யார் சொல்கிறது? யார் சொல்கிறது?
ம்.
பீத்தண்ணியை குடித்தவர் சொல்கிறாரு, ஊர்க்காரங்க சொல்கிறாங்க.
ம்.
ஏதோ ஒரு தனிப்பட்ட ஆள் இந்த 3 பேருக்கும் வேண்டியவர் அப்படி சொல்லலை. இந்த ஊர்க்கார பெருசுங்கெல்லாம் ஒரு 10 பேர் ஒரு இடத்துல உட்கார வச்சு பேட்டி எடுக்கிற போது அவர்கள் நடந்த விவரங்களை அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பொய்யா?
இல்ல, இப்போ சிபிஐ
இருங்க, இதெல்லாம் பொய்யாங்க? பொய்யா? கேள்வி கேட்டு பதில் சொல்கிறேன் அப்படி கடந்து போறீங்க. பொய்யா இது?
ம்.
ஊர்க்காரன் சொல்கிறான் பொய்யா? ஒரு ஆள் சொல்ல 10 பேர் சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம்?
இல்ல, இப்ப சிபிஐக்கு இந்த விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போன்றவர்கள் கேட்கிறாங்க.
ம்
இப்போ இந்த விஷயம் வந்து இப்படியான மனு தாக்கல்லாம் போடப்படுகிறது அப்படின்னு வரும்போது, இந்த கோரிக்கை நீண்டகாலா வரும்போது, நாம் உண்மைக்கு மாற்றமாக சிபிசிஐடி வந்து ஒண்ணு சொன்னாங்கன்னா அடுத்து இந்த விசாரணை அதை நோக்கி போகும், அந்த கோரிக்கையை நோக்கி போகும் அவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க தானே.
ம்
அப்ப இது எந்த அடிப்படையில இது உண்மைக்கு மாற்றமானதா இருக்கும்?
சரி.
நீங்க எப்படி சொல்றீங்க?
இப்போ சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போட்டாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லுச்சு?
ஒரு வழக்குக்கு மேல ஒருவர் மேல போடக்கூடாது.
இல்லை, குண்டாஸை எதுக்கு ரீஒர்க் பண்ணாங்க? இதுக்கெல்லாம் குண்டாஸுக்கான காரணமாயா?
ம். ம்.
அந்த ஆள் பேசி எங்கேயா பிரச்சனை வந்தது? ஏதோ வந்து டாக்குமெண்ட்டை திருத்திட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல, அதை திருத்தி அது யூடியூப்பில் பேசி அது வந்து வேற எங்கன்னா பொது வழியில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிச்சான்னாங்க. இல்லை சாமின்னாங்க.
ம்.
இல்லை சாமின்னா போ சாமின்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ கோர்ட்டு தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தது.
ம்.
அகைன் ரெண்டாவது நாள் திருப்பி அவர் மீது எப்படி குண்டாஸ் போடப்பட்டது?
ம்.
ஏற்கனவே போன குண்டாஸில் ஏச்சி பேசி வாங்கிட்டு வந்துட்டோம்ல, திரும்பி எப்படி போட்டீங்க?
ம். ம்.
அப்போது சட்டத்துறையில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேராக சொல்லியிருக்க மாட்டான், தலைவரை போன தடவை போட்டோம், ஏறி மீச்சு இது கோர்ட்டு, திருப்பியும் போனோம்னா நல்லா இருக்காதுங்க சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்களா?
ம்.
எப்படி திருப்பி போட்டாங்க?
ம்.
நீ ரெண்டாவது தடவை குண்டாஸ் போட்டால் அந்த நீதிமன்றம் உச்ச உயர் நீதிமன்றத்தை ஏற்றுக்குமா?
ம்.
இது ஒரு காமன் மேனுக்கு தெரியாது.
ம்.
அப்படி தான் இதுன்னு வச்சுங்க.
ம்.
அதை ஒத்துக்கிறீங்களா? தப்பு தானே, தெரிஞ்சாதான் தப்பு பண்ணாங்கன்னு அந்த மாதிரி கூட இருக்கலாம்ல.
ம். ம். இப்ப இது யாரை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசு முயற்சிக்குதுன்னு நீங்க சொல்ல வரீங்க?
அதாவதுங்க, இந்த பிரச்சனை தமிழகத்தில் ஒரு 2 பேருக்கு மண்டையடி. ஒன்று தமிழக அரசு, இன்னொன்று எங்கள் அண்ணன் திருமாவளவன். இப்போ 2 பேரும் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிட்டாங்கல்ல.
ம்.
கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கல, நீ சும்மாகிற சும்மாகிற சும்மாகிற, கூட இருக்கிற செவ்வாழை சொல்லக்கூடாதா? கூடிய இருக்கிறே நீ சொல்லக்கூடாதா? நீ சிஎம்ஐ கொஞ்சம் வலியுறுத்தக்கூடாதா? வந்து யார் குற்றம் அந்த குற்றத்தால் பாதிக்கப்பட்டார்களோ அந்த பாதிக்கப்பட்டு ஒத்துக்க வைக்கிறாங்களே, கூட இருக்கிறே சொல்லக்கூடாதா? எங்களே மிரட்டுறாங்களே, எங்களே ஒத்துக்க சொல்கிறாங்களே, கூட இருக்கிற அண்ணா திருமாவளவன் அண்ணா நீ சொல்லக்கூடாதா அப்படின்ற நெருக்கடி இவருக்கு. இது வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான அரசு, நம்மளை கண்டுக்கவே மாட்டுறாங்க. அரசாங்கத்துக்கு தெரியும் இது யார் போட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க, இது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இது பெரிய குற்றம் இல்லை அப்படின்னு அரசாங்கத்துக்கும் தெரியும் அப்படின்னும் தமிழக அரசு மீதும் குறை.
ம்.
நேற்று வரை தமிழக அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்.
காவல்துறை சரியாகத்தான் விசாரணை மேற்கொள்கிறது. இல்லை நீங்கள் திமுக ஆகிற மாதிரி பேசுகிறீங்க, அடி பிச்சிருவேன்.
ம்.
என்ன யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற? கவர்மெண்ட் நல்லா தான் செய்யுது.
ம்.
என்ன எக்ஸ்பைரி டேட்டா? 13 வருஷம் ஆச்சு ராமஜெயம் கொலை கண்டுபிடிப்பாரு.
ம்.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. தலித்துக்களுக்கு எதிரான அரசு இது அல்ல. தலித்துன்னு சொல்லாதுன்னு நாங்களாம் சொல்கிறோம், எல்லாரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் தலித்துக்களுக்கு எதிரான அரசு இது இல்லை, தலித்துக்களை காக்கிற அரசு, தலித்துக்களை காப்பதில் அவர் ஒரு அம்பேத்கர் அப்போல்லாம் நேற்று வரையும் சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு போலீஸ் மீது நம்பிக்கை இருக்குது, அரசு அதை விட அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் என்னாச்சு? கூடவே இந்த ஜனங்க சொல்கிறாங்க எங்கள் நம்பிக்கை இல்லைங்க, பாருங்க பாருங்கன்றாங்க. எதையுமே காதில் வாங்கலை. இப்போ இன்றைக்கி வந்து இந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டு நீங்கள் வந்து சிபிஐ மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் சிபிஐ விசாரணை வேணும்.
ம்.
என்ன அது ஸ்டேட்மெண்ட் இது?
இப்போ seeman போன்றவர்கள் வேறொரு கோணத்தை சொல்றாங்க, விசாரணை வேறொரு குழுக்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சிபிஐக்கு போவதால் மட்டுமே இது வந்து என்ன நடந்துரும் நீங்க சொல்ல வரீங்க? சிபிஐலாலையும் இதுவரையும் தீர்வு காணப்படாத வழக்குகளும் இருக்கு தானே?
நீங்கள் அதை அப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்க. நான் எப்படி சொல்கிறேன், உண்மையில் குற்றம் செய்தவர்கள் இவர்களாக இருந்திருப்பேன், சிபிஐ வேற ஆளை தான் சொல்லுவோமா?
ம். ம்.
இவர்களை தானே ரீகன்ஃபார்ம் பண்ணோம்.
ம்.
நல்லது தானே சார், அரசு நல்லா தான் செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு போட்டோம்
இல்ல, இந்த vengaivayal விஷயத்தை வச்சு ஒரு அரசியல் செய்கிறீர்களா? ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு அரசியலாக பயன்படுத்தப்படுதா?
சார். ஏன் அண்ணன் தம்பி பீ தண்ணியை குடிச்சுக்கிறான் அரசியல்ன்றீங்க. இதுல இந்த அரசியல்னு சொல்றான் தெரியுமா, அவன் வாயில மூத்திரத்தை போயிடும், இல்லை பீ தண்ணியை ஊத்துறான் சார்.
ம்.
அப்ப அறிவு இருக்கும். நீங்க என்ன சொல்றான்ல, ஏய் இவ்வளோ நாள் வந்து ஆய்வுன்னு பேசியிருந்தீங்க, உங்கால் முன்னாடி பதுங்குறீங்க, உங்கால் தப்பு செய்ய மாட்டானா, உங்கால் செஞ்ச பிறகு நீ சப்போர்ட் பண்ணி பேசுற அப்படின்னு சொல்றான்ல.
ம். ம்.
ஏய் எங்களுக்கு அப்பயே தெரியும், நீங்க பேச சொல்லி தெரியும், நீங்க தான் அதை செஞ்சீங்கன்னு. இப்போ நீங்க சொல்லிடுச்சுல்ல, நீங்க இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, அவனுக்கு ஒரு கண்ணு போனோம்னா நீங்கள் ரெண்டு கண்ணு கூட எனக்கு குருடானா பரவாயில்லன்ற ஈன சாதி அவங்க சாதி அப்படின்னு இன்னைக்கு வந்து கமெண்ட் போடுறான்ல, என்ன சொல்ல வரீங்க நீங்கள் அதுக்கு?
ம். ம்.
நாங்கள் அப்படியா சார்?
ம்.
அந்த ஊரில் இருக்கிற வேற ஒரு 3 பேர் இன்னைக்கு குற்றவாளி இருந்தால் கூட பரவாயில்ல சார். இந்த பயல் வந்து அந்த கண்டுபிடிச்சி சொல்கிறான், இவன் முதல்ல இருந்தே சொல்கிறான் எங்களை வற்புறுத்துகிறார்கள் மிரட்டுகிறார்கள்னு. கொண்டாந்து அவங்களே நிப்பாட்டிங்களே சார். சிலப்போ இந்த கேஸ்லலாம் எதுவும் அக்யூஸ் கிடைக்கல வச்சுக்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வேலை செய்வாங்களே பெருக்கி கிறுக்கின்னு அவனையே ரிமாண்ட் பண்ணி 2 நாளில் வந்துடலாம் போடா ஒரே தொல்லையாகுதுடா அப்படின்னு அனுப்பிச்சி விடுவாங்க சார்.
ம்.
அந்த மாதிரியா சார் இது?
ம்.
கேஸ் கிடைக்காம எவனையாவது ஒருத்தர் பிடிச்சி போடுற மாதிரி அது அப்படி கூட இல்லையே.
ம்.
முதல்ல இருந்தே நீ ஒத்துக்கிறேன் நான் ஒத்துக்கிறேன் நான் சொல்லிட்டு கடைசியில் நீ தாண்டா அக்யூஸ்டுன்ட்டீங்க, எப்படி நியாயம் அது?
சார், மேற்கொண்டு இந்த வழக்குக்கு அடுத்த கட்டமா என்ன பண்றதா இருக்கிறாங்க, என்ன செய்வதாக இருக்கு?
இப்போ வந்து சார் இது என்ன சார் இந்த வழக்கு இப்படியே இந்த ஆஸ் it is இந்த சாட்சியப்படி கேஸ் நடந்தால் இந்த மூவரும் விடுதலை செய்யப்படுவார்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றம் சரியாக அரசால் நிரூபிக்கப்படவில்லை, சந்தேகத்தின் பலனை எதிரிக்கு அளித்து எதிரிகளை விடுதலை செய்கிறோம் அப்படின்னு தீர்ப்பு வந்துடும்.
ம். ம். ம்.
ஆனால் கலந்தவன் தப்பிச்சிருவான்ல. எங்களுக்கு இப்போ இந்த தம்பிக்கு வேலை போகும், கருமம் போனால் போது விடுங்க, எவ்வளோ பேர் இந்த சமூகம் எங்களுக்கு எடுத்திருக்கு, எவ்வளோ அரசுகள் பொய் வழக்கு போட்டு இளைஞர்களுக்கு வேலைக்கு போக முடியாத மாதிரி ஆயிருக்கான், வேலை செஞ்சவனை வந்து சிக்க வைக்கிறது எவ்வளோ சதித்திட்டங்கள்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கு. பக்கத்தில் இருக்க ஒன்றா வேலை செய்கிற ஊழியர்களே சேர்ந்து ஒரு எஸ்சினா அவனை மாட்ட ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு. அப்படி ஒரு 3 பேர் வாழ்க்கை அழிஞ்சால் கூட பரவாயில்ல சார், வேலை போனால் செத்தா போயிட போகிறோம், அது பிரச்சனை இல்லை. இந்த வழக்கில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட பின்பு உண்மையாக இந்த குற்றத்தை செய்தவன் எங்கேயோ வெளியில் தான் இருப்பான். சரி, இந்த வழக்கில் இவங்க 3 பேரும் வந்து விடுதலை ஆயிட்டாங்க சார்.
ம்.
அரசு அப்பீல் போனாலும் இவங்கள தான் விசாரிக்கும் இல்லையா? புது அக்யூஸை தேட போகிறது இல்லைல்ல.
இல்ல, அதை இப்போ இந்த சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க.
ம்
இப்போ நீதிமன்றம் அதற்கு அந்த நீதிமன்றத்தை இவங்க தான் குற்றமற்றவர்கள் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா அவங்க ப்ரூவ் பண்ணணும்.
சார், நாங்கள் நிரூபிச்சிருவோம் சார், நாங்கள் இல்லை
அப்ப இல்ல, அதுலயும் நம்ம நீதிமன்றத்துக்கு மேலேயே ஒரு சந்தேகத்தை நம்ம எழுப்புறோமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை என்ன நீதிமன்றத்துக்குள்ள சந்தேகம்? நாங்கள் எங்கள் வாதங்களை வைத்து எதிர்வாதங்களை வைத்து நாங்கள் இந்த வழக்கிலிருந்து ஈஸியாக விடுதலை ஆகிடுவோம்.
ம்.
எங்களுக்கு அதிலலாம் 1% பொய் என்றைக்குமே நிற்காது, நாங்கள் விடுதலை ஆகிடுவோம்.
ம்.
ஆனால் திருப்பி ரீஇன்வெஸ்டிகேஷன் பேரில் இன்னொரு குற்றவாளியை நீங்கள் சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அந்த போட்டது போட்டது தானே. அப்போ உண்மைக்காக குற்றம் செய்தவராக இருந்தால் ஒருத்தன் அவன் வெளியில சுதந்திரமாக தானே இருப்பான்.
ம். ம்.
அதுதான் சிக்கல். இப்போ
நீதிமன்றம் எப்படி இருந்தா அந்த விஷயத்தை கொஸ்டின் ஆகும்ல.
என்ன ஆக்கம்?
இந்த விஷயத்துல இவங்க சொல்றத, போலீஸ் சொல்றத அப்படியே ஏத்துக்க போறது இல்ல நீதிமன்றம்.
அதை சார் நான் சொல்றது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். சார்ஜ் ஷீட்டை கொடுக்குறாங்க சார், அதன்படி வழக்கு நடக்கும் சார்.
ம்.
நீங்கள் வந்து 30ஆம் தேதி உங்கள் அம்மா கிட்ட, உங்கள் அம்மா சொன்னாங்களாமே, நீ வந்து எப்பா அடித்தாலும் ஒத்துக்காதுப்பா அப்படின்னு சொன்னாங்களே, சொல்லியது உண்மையா? ஆம், இல்லை. ஆம், அது என் குரல் தான். ஆனால் அதற்கு முன்னாடி 2 நிமிஷம் பேசியிருக்கோம், அதையும் நம்ம கோர்ட்டார்கள் கேட்கணும் அப்படின்னு அந்த ஃபுல் ஆடியோ போடுறோன்னு வச்சுக்க, என்ன நடக்கும்?
ம். ம்.
எங்களுக்கு இந்த கேஸில் எங்களை எத்துமே இவங்க தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க, நாங்கள் 1% கூட நாங்கள் நம்பலை, எங்களால் அது முடியும், நாங்கள் வெளியில் வந்துடுவோம். ஆனால் உண்மை குற்றவாளி எங்கே அப்படின்னு ஒரு கொஸ்டின் நிற்கும்ல, அதுக்கு தான் இப்போ விடையை தேடுறோம் நாங்கள்.
அடுத்து உங்களை போன்றவர்கள் என்ன மாதிரி இந்த செயற்பாட்டாளர்கள் என்ன மாதிரி இந்த விஷயத்தை கொண்டு போகலான்னு இருக்கிறீங்க? என்ன மாதிரி இந்த உண்மை குற்றவாளியை நோக்கி கொண்டு போவதற்கு என்ன மாதிரி செய்யலாம்னு இருக்கிறீங்க?
சார், ஒருத்தன் இழவு விழுந்துருக்கு சார், ஒரு துக்க செயல் நடந்திருக்கு சார், ஒரு துக்கம் கூட நாங்கள் போய் விசாரிக்க முடியாத அளவுக்கு ஏன் நீங்கள் தடுத்து வைக்கிறீங்க?
ம். ம்.
என்ன புடுங்கிறதுக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு, 4 அடுக்கு பாதுகாப்பு, என்ன சார் அது? என்ன குண்டு அடித்த இடமா அது?
ம்.
தடயங்களை அழித்து விடுவார்கள் அப்படின்றதுக்காக ஒரு 4 அடுக்கு பாதுகாப்பு, ஒருத்தரும் போகக்கூடாதுன்றதுக்கு ஏன் நீங்கள் அந்த மக்களை ஐசோலேட் பண்ணி வைக்கிறீங்க?
ம்.
போய் பார்த்தா என்ன நடந்துடும்? வேற ஒரு சமூகத்தை இந்த மாதிரி தடுத்து நிறுத்திடுவியா?
ம்.
ஆக்சுவலி வந்து இன்னைக்கு அந்த 25-30 குடும்பங்களும் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் சொல்ல போனால் அப்படி தான். எதுக்கு சார் அந்த ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு எப்படி சார் நான் வந்து கடையில் உட்காருவான்? சரி, நீங்களே கலந்து நீங்களே ஏற்கனவே சொன்னாங்க தெரியுமா, நிவாரணத்துக்காக இதை செய்தார்கள்னு. ஏதோ 2-3 பொறுக்கிங்க. இப்போ அது ஊர்ஜிதமாவதில்லை, அதை ஊர்ஜிதப்படுத்துகிற வேலையை செய்தது யார்?
ம். ம்.
இங்கே இருக்கிற சிஸ்டம். அதால் தான் நாங்கள் வந்து அதற்கான சட்டப்பணிகளை செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இது சம்மந்தமாக சென்னையில் ஒரு ஆலோசனை கூட்டம், இந்த மாதிரி தலைவர்கள்லாம் சேர்ந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டிருக்கோம்.
ம்.
அந்த கூட்டத்தில் நடத்துகிற தேதி இருக்கும், அந்த ஊர் இருக்கும், அந்த இடம் இருக்காது. ஏன் இடம் கொடுத்தால் இடத்த போட்டால் அந்த இடத்துல போய் போலீஸு இந்த அவனுங்களாம் இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு அவர்களை மிரட்டுவார்கள். என்ன மாதிரியான நிலையில் நாங்கள் இருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு ஜனநாயக ரீதியாக இன்னும் நக்சல் கூட்டமாக அது மாவோயிஸ்டுகளா சொல்லாமல் கூடுறதுக்கு அந்த நிலைக்கு நாங்கள் ஆளாயிருக்கோம்.
ம்.
அப்போ எவ்வளவு நெருக்கி ஏன் என்ன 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 நெருக்கடி? உண்மை உண்மை தானே சார்.
ம்.
நாங்கள் 1000 காட்டு கத்தல் கத்துறோம் சார்.
ம்.
உண்மையாக நீங்கள் விசாரணை செஞ்சு அக்யூஸ்டை நிறுவி இருந்தால் ஏன் சார் உங்களுக்கு பயம்?
ம்.
ஏன் இதை பற்றி பேசக்கூடாதுன்றீங்க? எப்படி மீடியாக்களுக்கெல்லாம் அந்த ஆடியோலாம் போச்சு? மீடியா ட்ரையல் நடத்துகிறாங்களா எப்படி இது?
ம்.
அப்போது பொது புத்தியில் எஸ்சி பயிலுவோம் மற்றவங்கள பழி வாங்குறதுக்கு அவனுங்களே பிஏ கலந்துட்டு இம்மா நாள் நாடகம் ஆடி இருக்காங்கன்னு எல்லா ஜனங்களும் பேசிக்கணும்.
ம்.
அப்போது அரசாங்கத்தின் நடவடிக்கை சரி அப்படின்னு பொதுவெளியில் ஒரு நினைப்பை ஏற்படுத்த முயற்சி தான் இது இந்த மீடியாக்களுக்கு கொடுத்தது.
ம். ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.